Welcome to story time. நீண்ட காலத்துக்கு முன்னால் தேவன் காபிரியேல் என்ற தூதனை யூதேயா என்ற தேசத்தில் இருந்த ஒரு அழகான கன்னிப்பெண்ணான மரியாளிடம் ஒரு மிகப்பெரிய இந்த உலகத்தில் இருக்கின்ற மக்களை மாற்றக்கூடிய சரித்திர நிகழ்விற்காக மரியாள் தேர்ந்தெடுக்கப்பட்டதை பற்றி கூற அனுப்பினார். தூதன் மரியாளை நோக்கி, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனைப் பெறுவாய். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் உன்னதமானவரின் குமாரன் என்று அழைக்கப்படுவார் என்று கூறினான். மரியாள் தூதனை நோக்கி, இது எப்படியாகும்? நான் புருஷனை அறியேனே என வியப்புடன் கேட்டாள். அப்போது தூதன், பரிசுத்த ஆவி உன்மேல் நிழலிடும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் குழந்தை பரிசுத்தமானது, தேவனுடைய குமாரன் எனப்படும் என கூறினான். மரியாள் யோசேப்பு என்னும் பேர் கொண்ட மனிதனை விவாகம் செய்ய நியமிக்கப்பட்டிருந்தாள். மரியாள் குழந்தை உண்டாயிருக்கிறாள் என்று கேள்விப்பட்டு அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். இப்படி யோசித்திருக்கும்போது தேவதூதன் அவன் கனவிலே தோன்றி, பிறக்கப் போகிற குழந்தை தேவனுடைய குமாரன். ஆகையால் மரியாளை சேர்த்து கொண்டு பராமரிக்கக் கூறினார். யோசேப்பு தேவனை நம்பி கீழ்ப்படிந்தான். அவன் தேசத்தின் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்தான். புதிதாக உருவாக்கப்பட்ட சட்டத்தின்படி வரியை செலுத்துவதற்காக யோசேப்பு மரியாளை அழைத்துக் கொண்டு தங்கள் சொந்த ஊரான பெத்லகேமிற்குச் சென்றான். அங்கு மரியாள் பிரசவிப்பதற்கு நேரம் வந்தது. ஆனால் தங்குவதற்கு இடம் கிடைக்கவில்லை. சத்திரங்கள் எல்லாம் நிரம்பியிருந்தன. கடைசியாக யோசேப்பு ஒரு முன்னணையை கண்டுபிடித்தான். அங்கே குழந்தை இயேசு பிறந்தார். மாட்டுக்கொட்டிலில் குழந்தையை மரியாள் கிடத்தினாள். அருகாமையிலே மேய்ப்பர்கள் மந்தையை காத்துக் கொண்டிருந்தார்கள். தேவதூதன் அவர்களுக்குத் தோன்றி இந்த அதிசயமான இயேசு பிறந்த செய்தியை சொன்னான். பின் அநேக பிரகாசமான தேவதூதர்கள் தோன்றி, உன்னதத்திலிருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று கூறி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். மேய்ப்பர்கள் மாட்டுக்கொட்டிலிக்கு விரைந்து சென்றார்கள். குழந்தையை கண்ட பின்னர் தேவதூதன் தங்களுக்கு சொன்னதையும் தாங்கள் கண்டதையும் யாவருக்கும் சொன்னார்கள். இவ்வாறே கொஞ்ச காலத்திற்குப் பின்னால் வானத்திலே ஒரு விசேஷமான நட்சத்திரம் கிழக்கு தேசத்திலே உள்ள ஞானிகளை மரியாளும் யோசேப்பும் இருந்த இடத்திற்கு வழி நடத்தியது. அவர்கள் இயேசுவை பணிந்து அவருக்கு காணிக்கையை கொடுத்தனர். இவ்வாறு இயேசுவின் பிறப்பு நிகழ்ந்தது. ஆம், அன்பு நண்பர்களே, இயேசு ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, அவர் இந்த உலகத்தில் உள்ள யாவரையும் சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் மீட்கவே இந்த உலகத்தில் பிறந்தார். இந்த பிறப்பின் நற்செய்தி இன்று உங்கள் இல்லங்களிலும் உங்கள் உள்ளங்களில் உண்டாகி உங்களை வழிநடத்தட்டும். ஆமென். Thank you for watching. Subscribe.